ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்னைக்கு நம்முடைய சேனல்ல எதை பத்தி பேச போறோம் கேட்டீங்கன்னா, இப்ப சமீபத்தில் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன Mariselvaraj Bison திரைப்படமும் அதை சுத்தி நடக்கக்கூடிய இந்த அரசியல் நார்மலி பத்தி தான் பேசணும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலா இதை பத்தி பேசணும்னா நான் முன்னக்கூட்டியே பேசியிருக்கணும். ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா படம் ரிலீஸ் ஆகி 10 நாள் ஆயிட்டு நிறைய பேர் நிறைய விதமான விமர்சனம் வச்சுட்டாங்க. நான் வந்து இதை பேச வேண்டாம், நான் வந்து சினிமா விமர்சனம் அல்ல. அது மட்டும் இல்லாமல் Mariselvaraj ஐ பத்தி நமக்கு தெரியுமே, அவருடைய நோக்கம் என்ன, அவர் எப்படிப்பட்ட திரைப்படம் எடுப்பாரு. ஸோ எல்லாமே பார்த்துட்டே இருக்கிறனால இதை போட்டு என்னத்தை பேச சொல்லி கடந்து போகலாம்னு நினைச்சேன். ஆனா இப்போ அதை சுத்தி ஒரு அரசியல் ஆட்டம் ஆடுறாங்க பார்த்தீங்களா, அப்போ இதை வந்து நம்ம பேசணும். அது மட்டும் நம்ம நண்பர் சில வேண்டியவங்க பத்தி அதை பத்தி பேச உங்களுடைய கருத்துக்கள் தெரிவிங்க, மக்களுடைய கருத்துக்களும் வெளியே வரும்ல அப்படின்னாங்க. ஸோ அதனால நம்ம பேசணும் அப்படின்ட்டு. ஏன்னா Thirumavalavan இந்த படத்தை பார்த்துட்டு பயங்கரமா அப்படி பாராட்டி சிலாயிச்சு ஒரு பயங்கர ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. Rajinikanth உடனே Mariselvaraj வீட்டுக்கே அழைச்சி கட்டி அழைச்சி பாராட்டி தழுவிருக்காரு. ஸோ இவங்கெல்லாம் இப்படி பண்ணும்போது Mariselvaraj க்கு தான் பண்றது தப்புனே தெரியாது இல்ல. அவர் திரும்ப திரும்ப இதையோட எல்லாரும் நம்மளை பாட்டுறாங்க கொண்டாடுறாங்க, நம்ம இதே மாதிரி திரைப்படம் தொடர்ந்து எடுத்துட்டே போவோம் அப்படின்னு தானே அவருடைய நோக்கமா இருக்கும். ஆனா சில குறிப்பிட்ட பேர் தான் எதுக்குறாங்க, அவங்க ஜாதிய வன்மத்தில் இருக்கிறாங்க. ஸோ இப்போ நிறைய பேர் நம்மளை பாட்டுறாங்கன்னு சொல்லி இவர் இப்படியே போறது நல்லதா சமுதாயத்துக்கு அப்படிங்கிறது தான் என்னுடைய கேள்வி. அதுக்காக தான் நான் அதை பத்தி பேச நினைக்கிறேன். முதல்ல அந்த திரைப்படத்தை இப்போ நான் தான் பார்த்தேன். திரைப்படத்தில் நம்ம குறை சொல்ல முடியாது. ஏன்னா Mariselvaraj உடைய திரை கதை அமைப்பு இருக்குல்ல, அது நல்லாவே கதை அமைச்சிருக்காரு, நல்லாவே இருக்கு. இரண்டு சாதிய தலைவர்களை காட்டியிருக்காரு, அதுவே பாசிட்டிவாக காட்டியிருக்காரு. ஏன்னா இது வந்து ரொம்ப சென்சிட்டிவான மேட்டர்னால இப்படிதான் கொண்டு போகணும். அதுக்கு உண்மை சம்பவம் வேற, அந்த உண்மை சம்பவத்தில் அப்படி கொஞ்சம் சினிமாக்கா தூக்கி நல்லாவே காட்டியிருக்காரு. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த படத்தை பார்க்கும்போது ஒரே ஒரு நெருடல் தான், அது யாருமே இது வரைக்கும் சொன்ன மாதிரி தெரியல. அதாவது அந்த ஹீரோக்கு ஒரு லவ் போர்ஷன் ஒன்று வரும், அந்த ஜோடி கேரக்டர் தான். அது ஒரு மட்டமான கேவலமான கலாச்சார சீரழிவான அந்த அதை தவிர்த்திருக்கலாம். ஏன்னா அவர் தொடர்ந்து நான் அந்த மாதிரி தான் எடுக்காரு. Mariselvaraj நோக்கமே அப்படி இருக்கு, ஏன்னு தெரியல. அவருடைய பாதிப்பா உள்ள இருந்து வருதான்னு தெரியல. ஏன்னா அவருக்கு முன்னாடி வந்து வாழை நோய் திரைப்படம் வச்சுல, அதுலயே பாத்தீங்கன்னா சின்ன பையன் ஸ்கூல் படிக்கிற மாணவன் டீச்சரை லவ் பண்ற மாதிரி ஒரு சீனை கொண்டு போவார். இப்போ இந்த திரைப்படத்துல ஹீரோ தான் அக்காவோட தோழி, அக்காவோட தோழியா லவ் பண்ற மாதிரி, அந்த பெண்ணு பார்த்தீங்கன்னா தம்பி மாதிரி நினைக்கக்கூடிய அந்த பெண் லவ் பண்ற மாதிரி இப்படி ஒரு காட்சி அமைப்பு. இது தேவையா அந்த படத்துக்கு? இது கண்டிப்பா அந்த படத்துக்கு அது இல்லைனாலுமே ஒரு பிரச்சனையே கிடையாது திரைப்படத்துக்கு. திரைப்படத்தோட கதையே நல்லா தான் இருக்கு. அதாவது கபடி வீரர்களுடைய அந்த வாழ்க்கை வரலாறு நல்லா தான் இருக்கு. ஒருவேளை மனத்தி கணேசனுடைய அந்த வாழ்க்கையில இப்படி ஒரு சம்பவம் இருந்திருக்கான்னு நமக்கு தெரியல, அதுக்காண்டி வச்சிருக்கான்னு தெரியல. ஆனா அவருடைய Mariselvaraj உடைய அந்த வரிசையா அந்த திரைப்படங்களை பார்க்கும்போது ஏன் இந்த மாதிரியான ஒரு வல்கரா இப்படிலாம் ஒரு சமூக சீர்திருத்தமே மாதிரி தேவையா? இப்போ டியூட் படம் ஒன்று வந்திருக்குல்ல, ஸோ அந்த படத்துல உள்ள கதையை பார்த்துட்டு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா என்னடா மானங்கட்ட படம்னு விமர்சிக்கானுங்க. அதுவாது இன்றைய காலகட்டத்தில் நடக்கக்கூடிய இந்த இளைய தலைமுறையுடைய அதுல இருக்கிற விஷயங்கள் வச்சிருக்காரு. ஆக்சுவலா அந்த டியூட் படம் நல்லாவே இருந்துச்சு என்ன பொறுத்த வரைக்கும். ஸோ இந்த படத்துல இவ்வளோக்குள்ள ஒரு வாழ்க்கை வர்றாரு, கபடியோடைய வாழ்க்கை நல்லா தான் போயிட்டு இருந்த கதை. அந்த கதையில இப்படி ஒரு சீன், லவ் சீன், இது தேவையே இல்லை. சரி ஓகே, அதை வச்சுருங்களேன். ஸோ நம்மளை பொறுத்து என்ன கேட்டீங்கன்னா, என்ன வேணா நீங்க எடுத்து போங்க, அது உங்களுடைய திரைப்படம். ஆனா இந்த சமுதாய சாதிய ரீதியான எங்க சமுதாயத்தை இப்படிதான் பண்ணாங்க, நான் இதில் கஷ்டப்பட்டிருக்கேன், இது என்னோட வழி அப்படி தொடர்ந்து இந்த மாதிரியான திரைப்படங்கள் எடுக்கிறதோட உங்களுடைய நோக்கம் என்ன? எனக்கு ஆக்சுவலாக இதெல்லாம் பார்க்கும்போது என்ன தெரியுமா தோணுது? ஏன்னா Mariselvaraj திரும்ப திரும்ப இதே மாதிரி திரைப்படம் எடுக்கும்போது இவர் இந்த சமூக போராளிகள், ஜாதியை ஒழிக்கக்கூடிய இந்த அரசியல்வாதிகள்னு சொல்லப்படக்கூடிய சில அரசியல்வாதிகள் இருக்காங்கல்ல, அவங்களுடைய கைக்கூலியா செயல்படுறாரோ அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன்னா அவங்க தான் பார்த்தீங்கன்னா ஜாதியை ஒழிக்கணும் ஒழிக்கணும் மேடைகளை போல புரட்சி பண்ணுவாங்க. ஆனால் ஜாதியை ஒழிஞ்சிடக்கூடாது, இந்த ஜாதியை நீர்த்து போகாமல் வைக்க வேண்டியது அவங்களுடைய நோக்கம். ஏன்னா அப்பதான் அவங்க அரசியல் பண்ண முடியும். ஸோ அவங்களுடைய கதை, அவங்களுடைய கைத்தறியாக இருந்துட்டு இவங்களும் அதே மாதிரி திரைப்படம் எடுத்து வெளியிட்டு, இல்லைன்னா எதுக்கு திரும்ப திரும்ப இந்த மாதிரியான திரைப்படம் எடுத்து வெளியிடணும், அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களை கொண்டாடணும். இதெல்லாம் Rajinikanth உக்கு அழகான்னு தெரியல. ஸோ அப்போ நான் என்ன கேட்கறேன்னு கேட்டீங்கன்னா, இப்போ Mariselvaraj அவங்களுடைய வழி எடுக்கிறது சரி, அவர் எங்க சமுதாயத்தை வழின்னா இயக்குனர் முத்தையாவோ மோகன்ஜி இவங்களாம் எடுக்கிறதோ அதுவும் சரிதானே. இவரு இவங்களுடைய வழி எடுக்கிறாரு, அவங்க அவங்களுடைய வழி எடுக்கிறாங்க. இவங்க ஒரு மேல் சமூகம் சொல்லி கூட ஒரு சமூகத்தால பாதிக்கப்பட்டாங்க, அது சார்ந்த வழி எடுக்காருன்னா அவங்க இந்த சமுதாயத்துல மற்ற சமுதாயங்கள் நாம எப்படி நம்ம பெண் பிள்ளைகள் எப்படி பாதிக்கப்படுது, ஸோ அப்படி அவங்களுடைய கதையை வச்சு எடுக்கும்போது அது வந்துட்டு தவறுன்னு எப்படி சொல்ல முடியும்? இதுக்கு கொண்டாடுற அவ்வளவு வெறியானா நிறைய ஒரு சமுதாயத்துல எப்படி இருக்கணும், எல்லாரையும் ஒரே மாதிரி பார்க்கணும். எல்லாருக்கும் வழி இருக்கு சமுதாயத்துல, இவங்களுக்கு மட்டும் தான் வழி இருக்குன்னு இல்லை. ஆனா ஆக்சுவலி இவங்களுக்கு இன்னும் அதிகமான வழி இருக்கு, எல்லாரும் ஒதுக்கப்பட்டாங்கிறது நமக்கு எல்லாம் தெரியும். அதை மறந்துதான் இப்ப எல்லாரும் மாறிட்டு இருக்கோம். இதெல்லாம் மறக்கணும், இப்படி இருக்கக்கூடாது, இது மாறணும்னு சொல்லி எல்லாரும் சமம் சொல்லி தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்பயே பார்த்துட்டு இருப்பீங்க இந்த காலகட்டம் எப்படி இருக்கு. இப்ப எல்லாருமே 2K கிட்ஸுக்கு இப்போ இவங்க எடுத்த திரைப்படத்துல உள்ள அந்த ரெண்டு சமுதாய தலைவர்களை பத்தி எந்த இதுவுமே தெரியாது, கேள்வியே கேட்டிருப்பாங்க. இந்த திரைப்படமா எடுத்து வெளியிடும் போது அவங்களுக்கு அழுத்தமா மனசுல பதியுது. அப்ப நம்மளும் அப்படிதான் மண்ணா போல, இவன் நம்முடைய எதிரி போலன்னு சொல்லிட்டு இந்த 2K kids இப்போ திரும்பி அந்த சாதி உணர்வால திரும்ப திரும்ப அதை வளரதானே இது இருக்கிற எந்த வகையில் நன்மை பயக்கும். எல்லாருமே சமமா வாழணும், யாரையும் ஒருத்தர் ஒருத்தர் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நீ என்னோட கீழே மேல நினைக்கூடாதுன்னா அது உணர்வு நம்ம இல்லாம ஆக்கணுமா, திரும்ப திரும்ப நினைவு கூறாம படம் எடுக்கணுமா? இப்ப நீங்க எல்லாமே எடுக்கீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் பாருங்க எப்படி சமூகம் எப்படி இருக்கு, ரோட்டை ஓட விட்டு ஒரு வழக்கறிஞர் அடிக்கிறாங்க, அதை அடிக்கிறவங்க எந்த சமூகம்? ஸோ அப்போ இப்போ இயக்குனர் முத்தையாவோ டைரக்டர் மோகன்ஜியை பார்த்தீங்கன்னா அவங்க எடுக்கும்போது அவங்க அவங்க சமூகம் சேர்ந்து அவங்க ஏதாவது பாதிக்கப்படுறாங்க, அதை பத்தி படம் நடக்காங்க. இப்போ நீங்க குறிப்பா பாருங்க, இந்த PCR சட்டம்னு ஒண்ணு இருக்குல்ல, இதால எவ்வளவு பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு தெரியுமா? அப்போ அந்த சமூகத்துல அவங்க வந்து திரும்ப திரும்ப அந்த PCR சட்டமே வேண்டாம்னு சொல்றாங்க. நல்லா புரிஞ்சுக்கிடணும். ஏன்னா அதெல்லாம் அவங்க பாதிக்கப்படுறாங்க. இப்போ சில பேர் உண்மையில பாதிக்கப்பட்டிருப்பாங்க, அது நடக்கும். ஆனா சில பேர் பார்த்தீங்கன்னா உண்மையா இல்லாம அது மாற்று சமுதாயம் இருக்க போய் உடனே அவங்க மேல அந்த ஒரு வழக்கை பதிவு பண்ணி அப்படி அவங்க மேல பார்த்தீங்கன்னா அது குற்றம் சாட்டும் போது அவங்களோட வாழ்க்கை நிறைய பேருடைய வாழ்க்கை பாதிக்கப்படுது. ஸோ அப்போ இந்த Rajinikanth மாதிரி ஆட்களுக்கு அந்த புரிதல் வேணும், இந்த மாதிரி படத்தை நம்ம ஊக்குவிக்கிற மாதிரி சரியா அப்படின்ட்டு. அவருக்கு ஏன் அந்த புத்தி போகுதுன்னு தெரியல. ஸோ நான் கேட்கிறேன், Mariselvaraj ரொம்ப யோக்கியமா அவர் தன்னுடைய சமூகத்தை வழியா காட்டுறாரு, அமீர்லாம் பயங்கரமா பேசுறாருல. இன்றைய காலகட்டத்தில் அவங்க கண்ணு முன்னாடி நடக்கல வேங்கைவயல் இஷ்யூ, அதை பத்தி ஒரு திரைப்படம் எடுங்களாம் பார்க்கலாம், புரட்சிகரமா எடுத்து விடுங்களாம் பார்க்கலாம். இங்க எப்படிப்பட்ட ஒரு அரசியல் நடந்துட்டு இருக்கு, எங்க மக்களுக்கு எதிரான இந்த அரசியல் புரியோடு கிடக்கு, எங்க மக்களை வச்சு இவ்வளவுக்குள்ள பண்றாங்க. ஏன்னா அந்த விஷயம் பிரச்சனையாகி பெருசாகி திரும்ப அந்த சார்ந்த மக்களே பார்த்தீங்கன்னா அது காரணம் சொல்லி முடிவு கட்டி அதை மூடி மறைச்சிட்டாங்க. ஸோ அப்போ அதை பத்தி எடுக்க வேண்டியதுன்னா எடுக்க மாட்டீங்க. ஏன்னா இப்போ உள்ள அரசியல் யார் சார்ந்திருக்கு, யார் ஆட்சி அமைச்சிட்டு இருக்கா, யார் கூட்டணியில் இருக்கா. ஸோ அப்போ அதெல்லாம் நாங்கள் தொட மாட்டோம். அண்ணா யூனிவர்சிட்டி சொன்னா ஒரு பெண் அதெல்லாம் நாங்கள் எடுக்க மாட்டோம். ஸோ இப்படி நீங்க இது சம்பந்தமான எடுக்க மாட்டீங்க. ஆனால் முழுக்க முழுக்க எப்போ நடந்த ஒரு விஷயத்தை மட்டும் எடுத்து எடுத்து திரும்ப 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 இந்த ஜாதி உணர்வு தூண்டிட்டே இருப்போம்னா அது எப்படி நியாயமாகும்?
ஸோ இதை பார்த்துட்டு இருக்க மக்கள் நீங்க தான் புரிஞ்சுக்கணும். அதாவது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மாரி செல்வராஜையோ பாரஞ்சித்தையோ குறி வச்சு தாக்கணுங்கிற நோக்கெல்லாம் கிடையாது. அவருடைய திரைப்படங்களை பார்க்கும்போது கதை ரீதியாக அந்த திரைக்கதைலாம் நல்லா தான் இருக்கும். இவர் வேற சம்பந்தமா ஒரு திரைப்படம் எடுத்தா கூட இன்னும் நல்லா இருக்குன்னு நம்மளுக்கு தோணுது. ஆனால் அவர் அதெல்லாம் விட்டுட்டு முழுக்க முழுக்க அந்த அவருடைய சமுதாய சார்ந்த அந்த வழிகளை தான் எடுத்து விடுவேன், நான் பாதிக்கப்பட்டதை எடுத்து விடுங்கும் போது அவருடைய நோக்கம் என்னவா இருக்குங்கிறது என்னுடைய கேள்விக்குறி. ஏன்னா இப்போ நிறைய பேர் அவர் தூக்கி பிடிச்சி கொண்டாடுறீங்களே, நீங்களாம் இப்போ இயக்குனர் முத்தையா எடுக்கும் போதோ மோகன் எடுக்கும்போதோ அதை வந்து தவறா பாக்குறீங்க, அது வந்து ஜாதி வெறி அப்படிங்கிறீங்க. ஆனா இவங்க எடுக்கிறது மட்டும் அது வந்து சாதியால் அடக்குமுறைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்காங்க, ஸோ அதனால அவங்க வழிகள் சொல்றாங்க. என்ன பொறுத்தவரைக்கும் வழிகள் எல்லாருக்குமே இருக்கு, இவங்களுக்கு வழிகள் இல்லைன்னு நான் சொல்லலை, இவங்க பாதிக்கப்படலாம்னு சொல்லலை. ஆனா அதெல்லாம் தாண்டி இதெல்லாம் வந்தாச்சு இல்ல, திரும்ப திரும்ப அதையே சொல்ல வேண்டிய அவசியம் நோக்கம் என்ன? இது சொல்றதுனால என்ன நன்மை அடைக்க போகுது உங்களுக்கு? உங்களுக்கு சுயலாபம், உங்களால வந்து படம் ஓடுது, உங்களுக்கு நல்லா வருமானம் கிட்டுது, கல்லா கட்டும், அவ்வளவுதானே. மற்றபடி இங்க எவன் எப்படி போனா என்ன அப்படிங்கிற நோக்கத்தை தான் நீங்க எடுக்கிற மாதிரி இருக்கு. யாருக்குமே இளைஞர்கள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா இன்னும் ஜாதியில இருந்து நல்லா பாருங்க. இப்போ கேரளாலே கர்நாடகாலே எல்லாருமே தான் பேருக்கு முன்னாடி ஜாதி பேர்லாம் பெருமையா போட்டுக்கிடுவான். அதை போட்டு அது எல்லாரும் யூஸ்ஃபுல் ஆயிட்டு நடிகைகளே அங்கிருந்து வர்றவங்க மேனு போட்டு தான் வந்தாங்க. அதெல்லாம் நமக்கு பெருசா தப்பா தெரியாது. அது கிரிக்கெட்லயே நாய ஐயர் அப்படிலாம் போட்டுலாம் இருக்காங்க, சுரேஷ் ஐயர் அப்படின்ட்டு. ஸோ ஆனா இங்க தமிழ்நாட்டில் ஒருத்தன் தான் பேருக்கு முன்னாடி ஜாதி பேர் போட்டா உடனே அது பார்த்தீங்கன்னா தற்கொலைத்தனமா காட்டு மிராண்டித்தனமா ரொம்ப இதாக பார்க்கறது. இங்கே தான் பார்த்தீங்கன்னா அதிகமான வன்முறை நடந்துட்டு இருக்கு. ஏன்னா இங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜாதியை நீட்டு போகாம ஒரு அரசியல் நடந்துட்டு இருக்கு. அதாவது இப்போ சொல்றீங்கல்ல, அதாவது தமிழ்நாட்டில் தான் சினிமாக்காரன் முன்னாடி போறான், சினிமாக்காரன் முன்னாடி போறான், கேரளாலாம் சினிமாக்காரங்களை மதிக்கிறதே கிடையாது, ஸோ இவங்க தான் சினிமாக்காரனா தான் அரசியல் தலைவராக பார்க்கான் அப்படின்னு சொல்றீங்கல்ல. ஏன் இவ்வளோ நான் சினிமாக்காரர்கள் ஒரு விஜய் அவர்கள் வரும்போது ஏன் சப்போர்ட் பண்றேன்னா இதனால தான். அவர் தான் நியூட்ரல் தலைவராக வராரு. இப்போ நீங்க வேற யாரு நீங்க எடுத்துக்கிட்டாலும் அவர் பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு சாதியை, இப்போ இவருக்குமே ஒரு ஜாதி இருக்கு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அது பெருசாக காட்டப்படாது. ஒரு சினிமா துறையிலிருந்து ஒருத்தர் வரும்போது அவரை எல்லா சமுதாயத்தை சார்ந்தவங்களும் எல்லா மக்களுமே ஒன்னா திரண்டு ஒன்னா கூடி பார்த்த ஒருத்தர் மனுஷன். அவரை ஒரு ஜாதின்றதா ஒரு மதத்தின்றதா யாரும் கருத மாட்டாங்க. ஸோ அப்படிதான் வரணும்னு நான் விரும்புறேன். அப்படி வந்தால் தான் எல்லா மக்களும் ஒன்னா இருக்க முடியும். நீங்க மற்றவங்களாம் எடுங்க, அவங்க பின்னாடி ஒரு ஜாதியை கூட்டம், ஒரு ஒரு தலைவருக்கும் அவங்களுடைய ஜாதியினுடைய சமூகத்தினுடைய அடையாளமாகவும் ஒரு பிரதிநிதித்துவமா ஒருத்தர் வந்து நின்றுக்கிட்டு அவர் சொல்றதுதான் சாதியினுடைய மொத்த பேருடைய கருத்தாகவும் இங்க மாற்றப்படுது, காட்டப்படுது. அது தவறு. ஸோ அதனால தான் நம்ம விஜய் அவர்கள் அரசுக்கு வரும்போது நம்ம வந்து ஆதரிக்கிறோம். ஏன்னா இங்க கூட டூ கேட்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஜாதி மதத்தை கலந்து ஒரு ஏன்னா சினிமாங்கும் போது அதனாலேயாவது இந்த ஜாதி மதத்தை மறக்கட்டுமே, எல்லாரும் ஒன்றா இருப்பேன், அவர் நியூட்ரலாக வராரு. ஸோ அதுதான் இவங்களுக்கு பிரச்சனையாக இருக்கு. அதனால தான் ஒட்டு மொத்தமாக எல்லாரும் சேர்ந்துட்டு அவர் எதிர்க்கிறாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். ஸோ நாம வந்து Thirumavalavan அவர்கள் இதுக்கு முன்னாடி எவ்வளோ திரைப்படங்கள் வந்திருக்கு, ஏன் எல்லா திரைப்படங்களுக்கும் திரைப்படத்தை பார்த்து போல்றாரா? போல்ற மாட்டேங்கிறார். அப்போ இதை மட்டும் போல்றாருன்னா ஸோ அவர் அந்த ஜாதியை முழுக்க மையப்படுத்த அவருடைய அரசியலே இருக்கு. இது வந்து தவறுன்னு நான் சொல்றேன், இதை ஊக்குவிக்க கூடாதுன்னு சொல்றேன். இதை பாருங்க, படமா பார்த்துட்டு கடந்து போயிட்டே இருங்க. இவரு ஒரு திரைப்படக்கார், அவரு ஒரு திரைப்படக்கார். இப்போ முத்தையா மோகன்ஜி எடுக்கிற மாதிரி Mariselvaraj பாரஞ்சித் இவங்களும் எடுப்பாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போங்கண்ணே. நீங்க கண்டுக்காம விட்டாலே இது பெருசாகாது. ஆக்சுவலா இந்த கதை கபடி வீரனோட கதை நல்ல கதை. ஆக்சுவலா ரெண்டு சமுதாயத்துல காட்ட வேண்டிய அவசியமே கிடையாது. இதே இந்த கதையை கொண்டு போனா கூட நல்லா தான் கொண்டு போறாரு, அப்படியே எடுத்து போகலாம். ஆனா இவங்க இவ்வளவுக்குள்ள முக்கியத்துவம் கொடுத்து அதை வந்து வைக்கிறனால தான் இவ்வளவுக்குள்ள பேசு பொருளாகி இந்த படத்தை எல்லாரும் பார்க்கணும் பார்க்கணும் எப்படி காணும் அப்படிங்கிற இந்த திரைப்படத்தை ஓட வைக்காங்க. திரும்ப திரும்ப இதை பத்தி பேசுறாங்க. ஸோ இதுவே இதுலேயே ஒரு அரசியல் இருக்குங்கிற இந்த அரசியல்வாதிகளுடைய அரசியல் அதான். எல்லாரும் தூக்கி பிடிச்சி கொண்டு அதை ஊக்குவிக்கும் போது அவர் திரும்ப திரும்ப இதே மாதிரி பண்ணிட்டே இருக்காரு. அவர்கிட்ட அது தவறு, நீ இப்படி பண்ணாதான் சொன்னாதான் அவருக்கு உரைக்கும். எத்தனை பேர் சொன்னாலும் அவர் தான் வழி எடுப்போம் வழி எடுப்போம் எடுத்துட்டு இருக்காரு. என்னமோ ஒன்று பண்ணிட்டு போட்டோம், அது அவர் இஷ்டம், கடந்து போகங்கிற.
என்னத்தை சொல்லல. ஸோ அதாவது என்ன பொறுத்த கேட்டீங்கன்னா, எல்லா சமுதாயத்திலுமே பின்தங்கியா இருக்காங்க, எல்லா சமுதாயத்திலும் வலின்னு ஒன்று இருக்கு. ஒவ்வொரு சமுதாயத்திலும் மாறி மாறி பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அதை கண்டு காணாமல் கடந்து போனாலே இங்கே எல்லாம் முடிஞ்சிடும். ஆனால் அதை நினைவு இருந்து திரும்ப திரும்ப நீங்கள் அதை வந்து பார்த்தீங்கன்னா, ஒருத்தங்க ஒரு விஷயத்த காது வழியாக கேட்கறதுக்கும் அதை கண் முன்னாடி ஒரு திரைப்படமாக காட்டுற ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. திரைப்படத்தில் பார்க்கும்போது அது வந்து ரொம்ப ஆழமாக பார்த்தீங்கன்னா மனசுல போய் பதியும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி உணர்வுபூர்வமாக இந்த மாதிரி விஷயங்களை சாதி ரீதியான படங்களை திரும்ப திரும்ப எடுக்கிறத விட்டுட்டு நல்ல நல்ல திரைப்படங்கள் நீங்கள் எடுக்கலாம். ஸோ இப்போ அப்படி எடுக்கிறதா இருந்தால் இப்போ காலகட்டத்தில் இன்னைக்கு என்ன பிரச்சனை இருக்குது அதை எடுங்க, தைரியம் வந்து அதை எடுத்து பேசுங்க, உங்களை பாராட்டுறோம். ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு எப்போ நடந்த விஷயத்தை நாங்கள் இப்போ எடுப்போம்னா அப்போ இருக்கும்போது இப்போ காலகட்டம் இருக்குது, என்னதை சொல்ல. சரி, இதை பார்த்துட்டு இருக்க மக்கள் உங்களுக்கு என்ன தோணுது, இதை பற்றி நான் பேசும்போது உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.